ஓம் மகாகண முன்னோர்கள் வழிபாடு, அதாவது திதி கொடுக்கறது, அமாவாசை திதி. ஸோ இந்த விஷயத்த நம்ம எந்த அளவுக்கு அதை சரியாக செய்கிறோம் அப்படின்றது அது ஒரு சந்தேகத்திற்குரிய ஒரு விஷயமா தான் இருக்குது, சரிங்களா? ஜாதக ரீதியாக அந்த ஜாதக கட்டங்களே எந்தெந்த கிரகங்கள் எங்கே அமைந்திருக்குது அப்படின்றதுக்கான ஒரு பேஸ், ஒரு ரூட் காசே பார்த்தீங்கன்னா, இந்த முன்னோர்கள் நம்ம எந்த அளவுக்கு வழிபாடு செய்கிறோம், அவங்கள நம்ம எந்த அளவுக்கு மதிக்கிறோம் அப்படின்ற விஷயம்தான். சரி, இப்போ நம்ம பொதுவாகவே என்னென்னா, நம்ம பிள்ளைங்க வளர்றாங்க, இல்லை நம்ம அப்பா அம்மா இருக்காங்க, நம்மளுக்கு என்ன சொல்லி கொடுத்துருப்பாங்கன்னா, பெரியோர்களை மதிக்கணும், பெரியவங்களுக்கு தேவையான விஷயங்களை செய்யணும், பெரியவங்களை அவங்களுக்கு தேவைகளை நம்ம நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லி தான் நம்மளுக்கு வளர்த்துருப்பாங்க. இப்போ நம்மளும் நம்ம அடுத்த வர ஜென்ரேஷன் நம்ம என்ன சொல்லி கொடுத்துருக்கோம் அப்படின்னா, நம்ம இருக்கோம்னா அவங்களுக்கு நம்மளோட பிள்ளைங்களுக்கு பாட்டி தாத்தாவை நல்லபடியாக மதிக்கணும், அவங்க வந்து மன சந்தோஷப்படுற அளவுக்கு நல்லபடியாக எல்லா விஷயங்களும் செய்யணும், அவங்கள சந்தோஷமாக திருப்தியாக வச்சுக்கணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம், சரிங்களா? ஸோ அவங்க நம்ம கூட சேர்ந்து வாழ்ந்த காலங்களில் நம்ம அவங்கள சந்தோஷமாக வச்சுருக்கணும் அப்படின்றது ஒரு விஷயம். பட் நம்மளால் முடிஞ்சால் சந்தோஷமாக வச்சுருந்துருப்போம். சில நிறைய சூழ்நிலைகளால அவங்கள சந்தோஷமாக வச்சிருக்க முடியாமல் போயிருந்துருக்கலாம், வேணும்னு கூட பண்ணியிருந்துருக்கலாம், இல்லை பண்ண முடியாத சூழ்நிலையாக கூட இருந்திருக்கலாம், சரிங்களா? ஸோ அதை நம்ம அவாய்ட் பண்ணிட்டோம். அது அவங்க திருப்தி அடையாமல் இருந்திருக்கலாம், இல்லை சந்தோஷப்படாமல் இருந்திருக்கலாம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருந்திருக்கும். அதை தாண்டி அவங்க காலம் மறைந்த பிறகு அவங்களுக்கு நம்ம செய்ய வேண்டிய கடமைகள் என்ன செய்யணும் முக்கியமாக அப்படின்னா, இந்த முன்னோர்கள் வழிபாடு, அமாவாசை அன்னைக்கு அவங்களுக்கு திதி கொடுக்குறது, இல்லை அவங்க இறந்து போன அன்னைக்கு அந்த திதிகளை கொடுக்கறது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம சரிவர கரெக்டாக செஞ்சுட்டு வந்தாவே நம்ம வாழ்க்கையில் வரக்கூடிய பல பிரச்சனைகள் வராமல் இருக்கும்.